ஐயா, இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் ஆசைப்பட்டால்தான் ஏதாவது ஒரு ஆசை நிறைவேறுகிறது. உதாரணத்துக்கு ஒரு மரத்துல 10 பழம் இருக்குன்னா 10 பழத்துக்கும் ஆசைப்பட்டு 10 பழத்தையும் பார்த்து கல்லை எடுத்து அடிச்சாதான் ஏதாவது ஒரு பழமாவது கீழே விழும். காலேஜ் வாசல்ல நின்னுக்கிட்டு வர்ற பொண்ணுங்க எல்லாத்தையும் பார்த்து சைட் அடிச்சாதான் ஏதாவது ஒரு பொண்ணாவது திரும்பி பார்க்கும். 12th முடிச்ச கையோட சுத்து வட்டாரத்தில் இருக்கிற எல்லா காலேஜ்லையும் அப்ளிகேஷன் போட்டால்தான் நம்ம எடுக்கிற பிச்சை மார்க்குக்கு கடைசியா ஒரு காலேஜாவது கிடைக்கும். அதெல்லாம் விடுங்க, எக்ஸாம்பிள் எந்த கொஸ்டினுக்கும் ஆன்சர் தெரியலனாலும் ஒரு கொஸ்டின் விடாம எல்லா கொஸ்டினுக்கும் தெரிஞ்ச மாதிரி பக்கம் பக்கமா கதை அடிச்சாதான் ஒரு பக்கத்துக்கு ஒரு மார்க்குன்னு வாங்கி பாஸ் ஆகிட்டு போக முடியும். ஃபேஸ்புக்கில் 5000 ஃப்ரெண்டு வச்சிருந்தாதான் நம்ம சிரிச்ச மணிக்கு போடுற புகைப்படத்துக்கு 500 லைக்காது விழும். இன்ஜினியரிங்க 4 வருஷம் சொத்து பத்தெல்லாம் வித்து கஷ்டப்பட்டு அரியர் வைக்காம கம்ப்ளீட் பண்ணாலும் 1000 கம்பெனி ஏறி இறங்கினாதான் 10,000 ரூபா சம்பளத்துக்கே வேலை கிடைக்குது. ஆக இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் ஆசைப்பட்டால்தான் ஏதாவது ஒரு ஆசை நிறைவேறும் பட்சத்தில் எங்களை போன்ற இளைஞர்கள் எல்லாத்துக்கும் ஆசைப்படுவதில் என்னையா தவறு இருக்கு? அந்த ஆசை நடக்குது, நடக்காம போகுது. முதல்ல ஆசைப்படணும்யா. அந்த மாதிரி விஷயத்துல என்னை மாதிரி பசங்களை அடிச்சுக்க எவனுமே இல்லை. நானும் என் ஃப்ரெண்டும் வெளியூர் போனோம் பஸ்ஸில். 2 பேரும் நல்லா தூங்கிட்டு போயிட்டே இருந்தோம். என்னோட ஃப்ரெண்டு நல்லா தூங்கிட்டு இருந்தவன் என்ன பண்ணா, தூக்கத்தில் திடீர்னு கத்த ஆரம்பிச்சிட்டான். ஏ குமுறு டப்பற குமுறு டப்பற குமுறு டப்பற குமுறு டப்பற குமுறு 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 குமாரே. நான் பயந்துட்டேன், எதுவும் காக்கா வலிப்பு வந்துருச்சான்னு. டேய் நல்லா தானடா இருந்த, ஏன்டா? ஒன்னுடா மச்சான், கனவுல அணு இமானுவேலோட டூயட் ஆடிட்டு இருந்தேன்னா. சரி ஆடுறதான் ஆடுற, கொஞ்சம் கத்தாம ஆடுனே, அதுக்கு ஒரு பாட்டை போடுறான். ஏ கும்பலாக சுத்துவோம் நாங்க, ஐயோ அம்மான்னு கத்துவோம், கத்துறேன்னு கேட்டா உன்னை வாயிலேயே குத்துவோம், எங்க பிள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமனமா எங்கி விழுந்துரும், அட உண்மைங்க நயன்தாராவும் கூட விழுந்துரும், இப்ப புது நடிகை கீர்த்தி சுரேஷ் சேர்ந்து விழுந்துரும், அட கும்பலாக ஏ ஏ கும்பலாக. பாருங்கய்யா, இவன் மூஞ்சிக்கு அணு
கும்முருட்டப்புற பாட்டு பாடினிய, அதுக்கப்புறம் வந்த அந்த வரியை விட்டுட்டியா, அதோட நிப்பாட்டி விட்ட. குமுறு டப்பற குமுறு டப்பற குமுறு டப்பற குமுறு டப்பற குமுறு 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 கும்பாலா காந்த கண்டழகி லுக்கு வீட்டு கிக்கு ஏத்தம் முத்து பல்லழகி, அதை விட்டுட்டியா ஐயா? ஆசைப்பட்டு எழுதின பாட்டு தானே அது.
ஐயா, இவன் மூஞ்சிக்கு அணு இமானுவேலோட டூயட் ஆடணுமா?
இவங்க மொகரக்கட்டைக்கு நயன்தாராவும் தமன்னாவும் கீர்த்தி சுரேஷும் மயங்கி விழுந்துடணுமா? நான் கேட்டேன், ஏண்டா அவங்கெல்லாம் பவுடர் அடிக்காமலே வெள்ளை வெள்ளை வெள்ளைன்னு இருப்பாங்க, நீலாம் சுண்ணாம்பு அடிக்கிற ப்ரெஷ் எடுத்து பவுடர் அடிக்கிற மாதிரி சுண்ணாம்பு அடிக்கிற மாதிரி அடிச்சாதான் கொஞ்சம் மாநிறத்துக்கே இருப்ப. இதெல்லாம் நடக்குமாடா, நடக்காதுன்னு தெரிஞ்சு ஏன்டா ஆசைப்படுறேன்னு கேட்குறேன். அதுக்கு சொல்கிறான் பாருங்க, ஒன்று இல்லடா மச்சான், அந்த பாட்டை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அந்த உணர்வு ஏற்படுகிறாங்கிறான். அதுதான் இயல்பு. இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு பொருளையோ ஒரு மனிதனையோ ஒரு உயிரினத்தையோ ஏதாவது ஒன்றையோ பார்க்கின்ற பொழுது அது நமக்கு பிடித்து விட்டால் அதை அடைந்து விட வேண்டும் என்று நினைக்கின்ற உணர்வுக்கு பெயர்தான் ஆசை. அப்படிப்பட்ட ஆசைகளை நல்ல ஆசைகளாக தேர்ந்தெடுங்கள், நல்ல விதத்தில் அடையுங்கள் என்று சொல்லலாமே தவிர ஆசைகளே படாதீர்கள் என்று சொல்வது மனித உணர்வுகளை அடக்குவதற்கு சமமான ஒன்று. காரணம், இந்த உலகத்தில் ஆசைகள் இல்லாத மனிதர்களே கிடையாது. ஒரு தாயின் கருவறையிலே இருக்கும் குழந்தைக்கு தாயின் வயித்தை எட்டி உதைக்க ஆசை. ஒரு பிறந்த குழந்தைக்கு தகப்பனின் முகத்திலே முச்சா போக ஆசை. ஒரு தவழும் குழந்தைக்கு எழுந்து நடக்க ஆசை. எழுந்து நடக்கும் குழந்தைக்கு துள்ளி குதித்து ஓட ஆசை. துள்ளி குதித்து ஓடும் குழந்தைக்கு விண்ணிலே பறக்க ஆசை. ஒரு பள்ளி மாணவனுக்கு இந்த மாதம் நிறைய அரசு விடுமுறை இருக்க வேண்டும் என்ற ஆசை. தொடர் மழையால் தொடர் விடுமுறை வர வேண்டும் என்ற ஆசை. வீட்டுக்கு போன மணி எப்படா 4:30 ஆகும் என்கின்ற ஆசை. ஒரு 10ஆம் வகுப்பு மாணவனுக்கு 400 மதிப்பெண்ணுக்கு மேல் எடுக்க ஆசை. ஒரு 12ஆம் வகுப்பு மாணவனுக்கு 1000 மதிப்பெண்ணுக்கு மேல் எடுக்க ஆசை. பிறகு நீட் தேர்விலே வெற்றி பெற ஆசை. அதிலே தோல்வி அடைந்தால் ஆள்மாறாட்டம் செய்ய ஆசை. ஒரு கல்லூரி மாணவனுக்கு ஃபர்ஸ்ட் இயரிலே கட்டடிக்க ஆசை, செகண்ட் இயரிலே பிட்டடிக்க ஆசை, தேர்ட் இயரிலே மேக்ஸ் பேப்பரில் அரியர் வைக்க ஆசை. பிறகு படித்து முடித்த பிறகு வேலை இல்லாத விஐபிகளுக்கு பெண்களை சைட்டடிக்க ஆசை. தன்னுடைய பைக்கில் 2 சக்கரம் இருந்தாலும் ஒரே சக்கரத்தில் செல்ல ஆசை. 90s கிட்ஸுக்கு எப்படா கல்யாணம் நடக்கும் என்கின்ற ஆசை. திரும்பவும் தேன் மிட்டாய் திங்க வேண்டும் என்ற ஆசை. தல ரசிகர்களுக்கு பார்க்க வலிமையோடு இருக்க வேண்டும் என்ற ஆசை. தளபதி ரசிகர்களுக்கு பார்க்க புளிங்கோ மாதிரி இருக்கணும்னு ஆசை. ஒரு பெண்ணுக்கு கழுத்து நிறைய நகை போட்டுக்கொள்ள ஆசை. ஒரு இளம் பெண்ணுக்கு 24 மணி நேரமும் மேக்கப் போட்டுக்கொள்ள ஆசை. ஒரு மனைவிக்கு தன் தாய் வீட்டுக்கு போக ஆசை. ஒரு கணவனுக்கு மனைவியை காட்டிலும் மச்சினிச்சியை பார்க்க ஆசை. ஒரு மருமகளுக்கு மாமியாரிடம் மண்டையை உடைத்து மாவிளக்கு போட ஆசை. ஒரு மருமகளுக்கு மாமியாரிடம் சண்டை போட ஆசை. ஒரு கல்யாணக்காரன் வீட்டுக்கு அவன் கெட்டிய பேனர் காத்திலே அடித்து செல்லாதவாறு கெட்ட வேண்டும் என்ற ஆசை. ஒரு நகைக்கடைக்காரனுக்கு நம்ம நகைக்கடை செவுத்தை எவனும் ஓட்ட போடாத அளவுக்கு ஸ்ட்ராங்கா கெட்டணும்னு ஆசை. ஒரு போலீஸ்காரருக்கு அனைவரும் ஹெல்மெட் போடணும்னு ஆசை. ஒரு கோவில் அர்ச்சகர்களுக்கு அனைவரும் தட்டிலே தட்சணை போட வேண்டும் ஆசை.
ஒரு விவசாயிக்கு வருடம் தவறாது மும்மாறி மழை பெய்ய வேண்டும் என்ற ஆசை, ஒரு விஞ்ஞானிக்கு செலுத்திய ராக்கெட் இலக்கை அடைய வேண்டும் என்ற ஆசை, இசை ஞானி இளையராஜாவுக்கு இசையின் மீது ஆசை, நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு நடிப்பின் மீது ஆசை, வள்ளுவனுக்கு திருக்குறளின் மீது ஆசை, ஔவைக்கு ஆத்திச்சூடியின் மீது ஆசை, கம்பனுக்கு கம்பராமாயணத்தின் மீது ஆசை, இளங்கோவடிகளுக்கு சிலப்பதிகாரத்தின் மீது ஆசை, அப்துல் கலாமுக்கு ராக்கெட்டின் மீது ஆசை, கல்பனா சால்வாவுக்கு விண்ணிலே பறக்க ஆசை, ரைட் சகோதரர்களுக்கு விமானத்தின் மீது ஆசை, தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு மின்விளக்கிலே ஆசை, நெல்சன் மண்டேலாவுக்கு கருப்பின மக்களின் மீது ஆசை, அன்னை தெரசாவுக்கு தொழுநோயாளிகளின் மீது ஆசை, தந்தை பெரியாருக்கு பகுத்தறிவின் மீது ஆசை, வள்ளலாருக்கு சன்மார்க்கத்தின் மீது ஆசை, கிருபானந்த வாரியாருக்கு ஆன்மீகத்தின் மீது ஆசை, பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுக்கு தமிழ் மீது ஆசை, இங்குள்ள அழகான பெண்களுக்கோ என் பேச்சின் மீது ஆசை, எனக்கோ திண்டுக்கல் ஐ லியோனி ஐயா தலைமையிலான பேச்சரங்க நிகழ்ச்சிகளில் பேச ஆசை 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 என்று சொன்னால் இந்த உலகத்தில் ஆசைகள் இல்லாத மனிதர்களே இல்லை என்று தானே அர்த்தம். ஆசைகளே இல்லை
வாழ்க்கையில் இவ்வளவு ஆசையை பட்டியல் போட்ட ஒரே பேச்சாளர் நீ ஒரு ஆள் தான் ஐயா. நிறைய பேர் இவ்வளவு ஆசை இருந்திருக்கேன் இந்த உலகத்தில், அதெல்லாம் அனுபவிக்காமல் விட்டோமே அப்படின்னு நிறைய பேர் உன் லிஸ்ட்டை அடுத்து டிவியில் வந்த பிறகு டிக்கெடிக்க ஆரம்பிச்சிருவாங்க, இதெல்லாம் இன்னும் அனுபவிக்காமல் விட்டோமடான்ட்டு. அவ்வளவு ஆசைகளை தொகுத்து சொல்லியிருக்கேன்.
ஐயா, ஆசைகளே இல்லை என்று சொன்ன புத்தனுக்கு கூட ஆசை இருந்திருக்கிறது. எல்லாவற்றையும் இந்த உலகத்திலே துறந்து நான் ஒரு துறவியாக வேண்டும் என்று புத்தன் ஆசை கொண்டதனால் தான் அவன் துறவியாகி இருக்கிறான் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதையெல்லாம் விடுங்கள், இங்கு இருக்கிற அந்த 3 பேர், ஆசைப்படாதே என்று சொல்கின்ற அந்த 3 பேர் பேச்சுத்துறையில் எதையாவது சாதிக்க வேண்டும் என்கின்ற ஆசை இருந்ததனால் தான் இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார்கள். ஆசை இல்லைன்னு சொல்ல முடியுமாயா? மனிதனுடைய லைஃப் சைக்கிள் எடுங்க. காலையில சேவல் மாதிரி எந்திரிச்சு பலியாடு மாதிரி குளிச்சுட்டு குரங்கு மாதிரி காலை சாப்பாடை லபக்கு லபக்குன்னு தின்னுட்டு கொண்டாட்டி பிள்ளைங்கிட்ட நாயா கத்தி கரடியா குறைச்சி வேக வேகமா பந்தய குதிரை மாதிரி ஆபீஸுக்கு ஓடி மாடா உழைச்சி திரும்பவும் வந்து பொண்டாட்டி எக்கு தப்பா எதுவும் கேள்வி கேட்டா ஆந்த மாதிரி திருதிருன்னு முழிச்சு திரும்பவும் நைட்டு சாப்பாடை முதல்ல மாதிரி முழுங்கிட்டு எரும மாடு மாதிரி குரட்டை விட்டு தூங்கிட்டு திரும்பவும் மறுநாள் சேவல் மாதிரி எந்திரிக்கிறதுக்கு வண்டலூர் ஜூவுக்கே போயிடலான்னு தோணுதே இந்த வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கையை ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் ஏன் தேர்ந்தெடுக்கின்றான், அதை ஏன் சுலபமாக ஏற்றுக்கொண்டு வெற்றி நடை போடுகிறான் என்று சொன்னால் அவனுடைய ஆசைகளை தீர்த்துக் கொள்வதற்காகத்தான். ஞாயிற்றுக்கிழமை தீபாவளி, சென்னையில் இருக்கிறவன் சனிக்கிழமை நைட்டு 10 மணிக்கு பஸ்ஸை பிடிச்சி மறுநாள் காலையில் 6 மணிக்கு சொந்த ஊருக்கு வந்துட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு 2 பலகாரத்தை தின்னுட்டு ஒரு படத்தை பார்த்துட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு திரும்பவும் 6 மணிக்கு பஸ் ஏறி மறுநாள் காலையில் சென்னைக்கு போய் 9 மணிக்கெல்லாம் டான ஆபீஸுக்கு வேலைக்கு போறானா. எதுக்கு?
எல்லாம் அவன் ஆசைகளை தீர்த்து கொள்வதற்கு தாயா. ஆக நான் ஒன்றே ஒன்று நான் சொல்லுகின்றேன், நாம் தான் எதற்கும் ஆசைப்படவில்லை. நம்முடைய குழந்தைகளையாவது எதற்காவது ஆசைப்பட வையுங்கள். அன்னைக்கெல்லாம் எப்படி அட்மிஷன் போட்டான்? பிள்ளைய இடுப்புல சுமந்துக்கிட்டு வந்து அட்மிஷன் போட்டான். இன்னைக்கு எப்படி அட்மிஷன் போடுறான்? பிள்ளைய உள்ளார வச்சுக்கிட்டு போடுறான். நான் கேட்கிறேன், பறக்கின்ற பட்டாம்பூச்சிகளை பார்த்து நானும் உன்னை போலவே பறக்க வேண்டும் என்று சொல்லும் குழந்தைக்கு பள்ளிக்கூடம் எதற்கு? குளத்திலே கல்லை போட்டு ஏன் வட்ட வட்டமாக வருகிறது என்று கேட்கும் குழந்தைக்கு பள்ளிக்கூடம் எதற்கு? தட்டாம்பூச்சிகளை பிடித்து தான் பிடித்ததனால் தான் இறந்தது என்று தெரியாமல் அழும் குழந்தைக்கு பள்ளிக்கூடம் எதற்கு? வாழ்க்கையிலே சக்கரத்தை போல் நிற்காமல் சுழல வேண்டும் என்று டயர் ஓட்டும் குழந்தைக்கு பள்ளிக்கூடம் எதற்கு? மணலால் கோவில் கட்டி இந்த மண் தான் நமக்கு சாமி என்று சொல்லும் குழந்தைக்கு பள்ளிக்கூடம் எதற்கு? காடுகளையும் மலைகளையும் இயற்கையும் ரசித்து விளையாட வேண்டியவன் அன்றைக்கு அங்கே ஒரு சிறையிலே அடைப்பட்டு ப்ராஜெக்ட் என்ற பெயரிலே ஸ்டிக்கரிலே தடவி கொண்டிருக்கிறானே, அப்படிப்பட்ட ஒரு நிலையை நீங்கள் ஒழியுங்கள். அவன் சிறு வயதிலே ஆசைப்பட்ட அத்தனைக்கும் நீங்கள் அனுமதி கொடுங்கள். அவனுக்கு நீங்கள் கொடுக்கின்ற பிசிக்ஸும் மேக்ஸும் டெக்னாலஜியும் கம்ப்யூட்டரும் அவனுக்கு ஒரு வேலையும் சம்பளத்தையுமே தவிருமே தவிர ஒரு மன மகிழ்ச்சியை அது தராது. மன மகிழ்ச்சி தருவது அவன் மனதிலே நிறைவேறும் ஆசைகள் மட்டுமே என்று சொல்லி இந்த உலகத்திலே நீங்கள் அத்தனைக்கும் ஆசைப்படுங்கள், ஆசைப்படுங்கள், ஆசைப்படுங்கள். நன்றி, வணக்கம்.